සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ATVL சேல்ஸினூடாக ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே நாங்கள் இந்த வெனவான்ற ஒரு சொல்லை கொண்டு வந்து கரணவான்ற சொல்லை கொண்டு வந்து இதில் நாங்கள் வாவை வெட்டி இந்த கரணவாவிலையும் வாவை வெட்டி வெனன்ற சொல்லை இங்கே கொண்டு வந்து கரணவாவில் வாவை வெட்டி கரணன்ற சொல்லை இங்கே கொண்டு வந்து வெனன்னு சொன்னால் ஆகுற நடக்கிறன்ற அர்த்தம், வெனவாட்ட ஆகுவதற்கு நடப்பதற்கு அப்படின்ற மீனிங். அதே மாதிரி வெனக்காங் ஆகும் வரை அல்லது ஏதாவது ஒன்று செய்ய நடக்கும் வரை அப்படின்ற வரைக்கும், வெனதரம் என்று சொன்னால் ஆகிற அளவு அல்லது நடக்கிற அளவுன்ற அர்த்தமும், அதே மாதிரி வெனதேன்னு சொன்னால் நடக்கிற விஷயம் ஆகிற விஷயம், வெனதேவல்னு சொன்னால் நடக்கிற விடயங்கள் ஆகிற விடயங்கள்ன்ற விஷயத்தையும் பார்த்துட்டு இந்த எக்கையை கொண்டு வந்து இத்தன்ற ஒன்றை பார்த்தோம். வெனேக்கன்னு சொன்னால் நடக்கிறத அல்லது ஆகிறத அப்படின்ற மீனிங்கை நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி கரணவாட்டை செய்வதற்கு, கரணக்காங் செய்யும் வரை, கரணத்தரம் செய்கிற அளவு, கரணதே செய்கிற விடயம், கரண தேவால் செய்கிற விடயங்கள், கரணேக்க செய்கிறத்த அப்படின்ற மீனிங்களை கொண்டு நாங்கள் இந்த விஷயங்கள் பார்த்துருந்தோம். இன்றைக்கு நாங்கள் புதுசாக ஒரு சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். டிக்க, TIKA, டிக்க. அதே மாதிரி கோட்டை, KOTA, கோட்டை. அதே மாதிரி பவ, BAWA, பவ. இந்த மூணு விஷயத்தையும் நாங்கள் இதோட கனெக்ட் பண்ணி சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே நான் 21 விஷயங்கள் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் சில விஷயங்களை சொல்லி கடைசியாக 10 பேலன்ஸ் இருந்துச்சு. இந்த 10ல் இந்த 3 நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி தரப்போகிறேன். அப்போ அந்த 10ல் 3 போனால் எவ்வளோ மிச்சம்? 7 மிச்சம். இந்த மிச்ச 7 நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் கொண்டு வருவேன். சரி, இந்த 3க்கும் ஒரு சில வித்தியாசமான உதாரணங்கள், அதாவது பத்து, சனீப, தனி, பதம் இப்படின்ற விஷயங்களையும் இதோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவான முறையில் விளங்கப்படுத்தலாம் அப்படின்னு இருக்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்றால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லண்டன் நண்பர்களுக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. ஏனெண்டா இந்த வீடியோ செய்கிறதுக்கு அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. So let's go to the video.
ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது டிக்க, கொட்டை, பவ. இதுக்கு என்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட்டுக்கு பார்ப்போம். டிக்க என்று சொன்னால், டிக்க என்று சொன்னால் கொஞ்ச அப்படின்னு அர்த்தம். டிக்கன்னு என்ன அர்த்தம்? கொஞ்ச என்று அர்த்தம். இப்போ இன்னொரு சில சந்தர்ப்பங்களில் இது கிளை என்றும் வரும். உதாரணமா இப்போ பெட்டின்னு எடுத்துக்கொள்ளுமே, பெட்டிகளை எடுத்துட்டு வாங்க, மேசைகளை பாருங்க, கதிரைகளை கொண்டு வாங்க, இந்த பார்சலை எல்லாம் கொண்டு பார்சல்களை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்றோம். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் பெட்டி டிக்ககேன்ன பெட்டிகளை கொண்டு வாருங்கள். மேசை டிக்க ஐங்கரன்ன மேசைகளை சைடாக்குங்க, ஒதுக்குங்க. மேசை டிக்க ஐங்கரன். அப்ப மேசை கிளை, இந்த கிளைக்கும் டிக்கையை பயன்படுத்தி இருக்கிறோம். சரிதானே? அதே மாதிரி இப்போ இந்த பார்சலை எல்லாம், இந்த பார்சல்களை எல்லாம், கிளையா பார்சல்களை எல்லாம் கூட கொடுத்துட்டு வாங்க. மே பார்சல் டிக்க கெனிஹிங் தென்ன கொண்டு போய் கொடுங்க. அப்போ இந்த டிக்கன்றது கிளைன்றதுக்கு நாங்கள் பயன்படுத்தலாம். இன்னும் ஒரு இடத்தை இதை பயன்படுத்துறது எங்கன்னு சொன்னால் கொஞ்ச என்று சொல்றோம் தானே, கொஞ்ச என்ற சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் டிக்கன்னு பயன்படுத்தலாம். உதாரணமா கொஞ்ச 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 நேரம் இருங்க, டிக்க வெலாவாக் இன்னு, கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, டிக்க தவசாக் இவசன்னு, கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, டிக்க தவசாக் இவசன்னு. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் என்று சொல்ற சந்தர்ப்பத்தில் இது ரெண்டு தடவை போட்டால் கொஞ்சம் கொஞ்சம்ன்ற மீனிங் தரும். டிக்க டிக்க தன்னவா, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். மம sinhala කතා කරන්න ටික ටික දන්නවා. මම நான் sinhala කතා කරන්න சிங்களம் கதைப்பதற்கு டிக்க டிக்க தன்னவா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இந்த கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்றோம், அதுக்கு நாங்கள் டிக்க டிக்கன்னு போடலாம். சரி, இந்த இடத்துல நாங்கள் இந்த டிக்கையை எடுத்திருக்கிறது எப்படின்னு சொன்னால் கிளை என்று தான் எடுக்க போறோம். சரிதானே? கிளை என்று எடுக்க போறோம். இப்போ இந்த கொட்டை இருக்குது தானே, கொட்டையை நாங்கள் போது என்று எடுக்க போறோம். இப்போ இந்த கொட்டைக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு குள்ளமான ஒரு மனிதர் வாரான்னு வச்சுக்கொள்ளுங்களேன். கொட்டை மனுஷேக் என்னவா, குள்ளமான மனிதர் வருகிறார். இப்போ அற கொட்டை ஷர்ட்டுக்கு மாட்டேப்பா, அற அந்த கொட்டை குள்ளமான அல்லது கட்டையான ஷர்ட்டுக்கு ஷர்ட் மட்ட எப்பா எனக்கு வேண்டாம். அற கொட்டை ஷர்ட்டுக்கு மாட்டேப்பா, அந்த கட்டையான ஷர்ட் எனக்கு வேண்டாம். அப்போ அந்த கொட்டைன்னு சொல்றதுக்கு நாங்கள் குட்டையான அப்படின்ற மீனிங்கை நான் பயன்படுத்துவோம். அல்லது கட்டையான குள்ளமான என்ற சந்தர்ப்பத்தில் நான் கொட்டையை பயன்படுத்துவோம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் இந்த கொட்டையை எடுத்திருக்கிறது போது அப்படின்றத எடுத்திருக்கிறோம். சரி, பவ என்று ஒன்று இருக்குது தானே, இந்த பவைக்கு மீனிங் என்னன்னு சொன்னா தொடர்பாக என்று சொல்ற பற்றி, தொடர்பாக, தொடர்பாக அல்லது பற்றி.
இப்போ இன்னொரு பற்றி இருக்கு, அது வந்து என்ன தெரியுமா? கென. கெனன்னு சொன்னால் பற்றி, அதுவும் பற்றி தான். இது வந்து உங்களை பற்றி, அவரை பற்றி, இவரை பற்றின்னு சொல்ற சந்தர்ப்பத்தில் கெனன்னு நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ நாங்கள் இதை எடுக்கல. இந்த இடத்துல பவன்றதும் ஒரு பற்றி, ஏதாவது ஒன்று தொடர்பாக நாங்கள் கதைக்கும் போது பற்றின்னு சொல்லுவோம். அந்த சந்தர்ப்பத்தில் நான் படிப்பிக்கும் போது உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். ரைட், அடுத்ததை பாருங்க. 10 ஒன்று இருக்குது. 10 என்ன தெரியுமா? 1 2 3 4 5 6 7 8 9 10. சிங்களாக்கள் அப்படி தானே எண்ணுவாங்க. நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நாங்கள் தான் 1 2 3 4 5 6 7 8 9 10 என்று சொல்லுவோம். 10 என்று சொல்ல மாட்டோம். சிங்களாக்கள் எண்ணும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்னு சொல்லுவாங்க. 10 என்று சொன்னால் 10ஆம் நம்பரை சொல்றது இல்லை, எரியறதுக்கு சொல்றது, பற்ற வைக்கிறது. அந்த பற்ற என்றதுக்கு தான் இந்த 10 நாங்கள் பயன்படுத்துறது. பற்ற வைக்கிற பற்றைக்கு தான் நாங்கள் வந்துட்டு இப்படி பயன்படுத்துறது. அடுத்தது சனி பேண்டு ஒன்று இருக்குது. சனி பேண்டு சொன்னால் சுகம் என்று அர்த்தம். சனி பேண்டா சுகம். நெத்தி என்று சொன்னால் இல்லாத என்று அர்த்தம். நெத்தி என்றால் இல்லாத என்று அர்த்தம். பதம் என்று சொன்னால் பதம் என்று அர்த்தம். ஏதாவது ஒன்றை பதப்படுத்தும் போது நாங்கள் சொல்லுவோம் இது நல்ல பதமா இருக்குன்னு சொல்லுவோம். அந்த பதத்துக்கு நாங்கள் பதம் என்று நாங்கள் பயன்படுத்துவோம். சரிதானே? பதம்னு சொல்றது, பதம்னு சொன்னால் பன்மையை குறிக்கும். சரிதானே? ரைட். இப்போ நான் இதை உங்களுக்கு ஒவ்வொன்றா கனெக்ட் பண்ணி காட்ட போறேன். முதலாவது பத்துவை எடுத்து பத்து வென டிக்க, பத்து வென டிக்க, பத்து வென, பத்து வெனவா. இப்போ இந்த பத்துவை இந்த வெனவாவோட போட்டு சேர்த்தால் பத்து வெனவா எரிகிறது, பத்து வெனவா பற்றுகிறது, எரிகிறதுன்னு சொல்ல போகல பத்து வெனவா. ஒப பத்து கரப்பு கிந்தராக், நீ பற்ற வைத்த நெருப்பொன்று. ஒப பத்து கரப்பு கிந்தராக், ஒப பத்து கரண கரப்பு ஒன்று வந்திருக்குது. கரப்பு கிந்தராக்னு சொன்னா என்னது? நீ பற்ற வைத்த நெருப்புண்டு. பத்து வெனவா எரிகிறது, பத்து வெனவா எரிகிறது. அப்போ பத்து வெனட்டிக்க எரிபவைகளை, பத்து வெனட்டிக்க எரிபவைகளை, பத்து வெனட்டிக்க எரிபவைகளை, பத்து வெனட்டிக்க ஐங்கரண்ண எரிபவைகளை ஒதுக்குங்க, ஐங்கரண்ண ஒதுக்குங்க. பத்து வெனட்டிக்க ஐங்கரண்ண பத்துபவைகளை ஒதுக்குங்கள். இப்ப சனீபண்டா சுகம், சனீப வெனட்டிக்க சுகமாகுபவைகளை, தனி வெனட்டிக்க தனியாகுபவைகளை. தனி வெனவான்னு சொன்னா தனி ஆகிறதுக்கு நாங்க சொல்றது. இப்ப தனி வெனட்டிக்க, தனி வெனட்டிக்கன்னு சொன்னா தனியாகுபவைகளை, தனி வெனட்டிக்க பெண் அண்ண தனியாகுபவைகளை காட்டுங்கள். அதே மாதிரி பதம் வெனட்டிக்க இது நாங்க பயன்படுத்துவோம். பதம் வெனவா அப்படின்னு ஒன்று இருக்குது. பதம் வெனட்டிக்க என்னது? பதமாகுபவைகளை, பதம் வெனட்டிக்க தோரண்ண பதமாகுபவைகளை தெரியுங்கள், தெரிந்து வை, தெரியுங்க, தெரிகிறதுக்கு தானே ஒன்றை செலக்ட் பண்ணுறது. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம். இப்போ இந்த வெனைக்கு பதிலாக கரணையை நாங்கள் போட்டு பார்ப்போம். பத்து கரண டிக்க, பத்து கரண டிக்க பத்த வைக்கிறதுகளை, பத்த வைப்பவைகளை. இப்போ பத்து வைகளை, இது பத்த வைப்பவைகளைன்னு சொல்ல போகல பத்து கரண டிக்க, பத்து கரண டிக்க மட்டது என்ன? பற்ற வைப்பவைகளை எனக்கு தாருங்கள். அப்ப ඔබ පත්තු කරපු ගින්දරක් පත්තු වෙනවා. ඔබ පත්තු කරපු ගින්දරක් පත්තු වෙනවා. நீங்கள் பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றுகிறது அப்படின்ற மீனிங். சரிதானே? இப்ப பத்து கரண டிக்கன்னு சொன்னா பற்ற வைப்பவைகளை, பத்து வென டிக்கன்னு சொன்னா பற்றுபவைகளை என்ற மீனிங்கை தரும். சனீப வெனட்டிக்க சுகமாகுபவைகளை, சனீப கரண டிக்க சுகமாக்குபவைகளை, சனீப கரண டிக்க சுகமாக்குபவைகளை. விளங்கிட்டு தானே? அதே மாதிரி தனி கரண டிக்க தனியாக்குபவைகளை, தனி வெனட்டிக்கன்னு சொன்னா தனியாகுபவைகளை, தனி கரண டிக்க தனியாக்குபவைகளை என்ற மீனிங்கை தரும். இப்ப பதம் கரண டிக்க பதமாக்குபவைகளை, பதம் வெனட்டிக்க பதமாகுபவைகளை, பதம் கரண டிக்க பதமாக்குபவைகளை அப்படின்ற மீனிங் அது தரும். விளங்கிட்டு தானே? ரைட். இப்ப அடுத்ததா நாங்க இந்த கொட்டையை பார்ப்போம். கொட்டைன்னு சொன்னா போது. என்னது? பத்து வென கொட்டை பற்றும் போது, பத்து வென கொட்டை பற்றும் போது, எரியும் போது, பத்து வென கொட்டை எரியும் போது, பத்தும் போதுன்னு சொல்ல போகல பத்து வென பத்து வென கொட்டை. அதே மாதிரி சனீப வெனக்கொட்டை சுகமாகும் போது, ஒயா சனீப வெனக்கொட்டை நீங்க சுகமாகும் போது, ஒயா சனீப வெனக்கொட்டை நீங்க சுகமாகும் போது மம கொழம்பு கிஹில்ல ஏத்தி, நான் கொழும்புக்கு போயிருப்பேன். நீங்க சுகமாகும் போது நான் கொழும்புக்கு போயிருப்பேன்னு சொல்லும்போது ஒயா சனீப வெனக்கொட்டை மம கொழம்பு கிஹில்ல ஏத்தி, நான் கொழும்புக்கு போயிருப்பேன். தனி வெனக்கொட்டை தனியாகும் போது, தனி வெனக்கொட்டை தனியாகும் போது, ஒயா தனி வெனக்கொட்டை, ஒயா தனி வெனக்கொட்டை நீங்கள் தனியாகும் போது, ஒயா தனி வெனக்கொட்டை மாவ மதக் வே, நீங்கள் தனியாகும் போது என்ன நினைப்பீங்க, என்ன ஞாபகம் வரும். ஒயா தனி வெனக்கொட்டை மாவ மதக் வே, ஒயா தனி வெனக்கொட்டை நீங்கள் தனியாகும் போது, ஒயா நீங்க தனி, தனி வென ஆகும் கொட்டை போது, ஒயா தனி வெனக்கொட்டை நீங்கள் தனியாகும் போது மாவ மதக் வை என்ன ஞாபகம் வரும், மாவ மதக் வை என்னை ஞாபகம் வரும். அப்ப தனி வெனக்கொட்டை. பதம் வெனக்கொட்டை பதமாகும் போது, பதம் வெனக்கொட்டை பாண்டோன்னு பதமாகும் போது இறக்கணும். என்னது? அடுப்புல ஏதோ ஒன்று வச்சிருக்கிறீங்க, பதமாகிறதுக்கு வச்சிருக்கீங்க, பதம் வெனக்கொட்டை பாண்டோன்னு பதமாகும் போது இறக்க வேண்டும். அப்போ கொட்டை வருது. அதே மாதிரி இப்போ கரணையை பார்ப்போம். பத்து கரண கொட்டை பற்ற வைக்கும் போது, பத்து கரண கொட்டை பற்ற வைக்கும் போது, பத்து வெனக்கொட்டை பற்றும் போது, பத்து கரண கொட்டை பற்ற வைக்கும் போது, பற்ற வைக்கும் போது பத்து கரண கொட்டை. சனீப கரண கொட்டை சுகமாக்கும் போது, சனீப வெனக்கொட்டை சுகமாகும் போது, சனீப கரண கொட்டை சுகமாக்கும் போதுன்ற மீனிங்கை தரும். அதே மாதிரி தனி கரண கொட்டை තනි වෙනකොටன்னு சொன்னா தனி ஆகும்போது, තනි කරනකොට தனியாக்கும் போது, ඔයා මාව තනි කරනකොට මට දුක හිතෙනවා. ඔයා நீங்கள், මාව என்னை, තනි කරනකොට தனியாக்கும் போது, මට දුක හිතෙනවා எனக்கு கவலை ஏற்படுகிறது. දුක හිතෙනවා கவலை ஏற்படுகிறது. ඔයා මාව තනි කරනකොට ரொம்ப நாளாக பழகிட்டு அவ கதைக்காம விட்டுட்டு போயிட்டா. இப்போ என்ன நடக்குது? என்ன தனியாக்கிட்டா. அப்ப தனி ஆகிட்டா இல்லை, தனியாக்கிட்டா. சரிதானே? அப்ப ඔයා මාව තනි කරනකොට என்னை நீங்கள் தனியாக்கும் போது මට දුක හිතෙනවා எனக்கு கவலை ஏற்படுகிறது. පදම් කරනකොට பதமாக்கும் போது, பதம் වෙනකොට பதமாகும் போது, பதம் කරනකොට பதமாக்கும் போது அப்படின்ற மீனிங்கை இது தரும். சரி, இப்போ இந்த பவ இருக்கு தானே, இந்த பவையை நாங்கள் கொஞ்சம் விளங்குவோம். இப்போ கெனன்றது வேறு, பவன்றது வேறு. ரெண்டுக்கும் நாங்கள் பற்றின்னு தமிழில் பயன்படுத்துவோம். உதாரணமாக ஒயா கென கியன்ன, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த தொடர்பாகன்ற சந்தர்ப்பத்தில் பற்றின்னு பயன்படுத்துவோம். எங்கே தெரியுமா? இப்போ நீங்கள் கொழும்புக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். யாராவது ஒருத்தர் கொழும்புக்கு போகிறாங்க, நம்மளோட கூட்டாளி ஒருத்தர் கொழும்புக்கு போகிறாங்க. நாமளும் கொழும்புக்கு போகிறதா இருந்தோம். அவர் சொன்னார் கொழும்புக்கு போக போகிறேன்னு கிட்டத்தில்னு சொல்லி சொன்னார். நாமளும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போ திடீர்னு கால் பண்ணுறோம், எங்கே இருக்கிறீங்க கால் பண்ணுறோம். அவர் சொல்கிறாரு நான் கொழும்புல இருக்கிறேன். ஐயோ ඔයා කොළඹ යන බව දන්නවනම් මමත් එනවා ඔයත් එක්ක. ඔයා நீங்கள், கொழும்ப கொழும்பு, යන போகின்ற, பவ தொடர்பாக, ඔයා කොළඹ යන බව நீங்கள் கொழும்புக்கு போகிறது தொடர்பாக. இந்த தொடர்பாகக்கு நாங்கள் எப்படி சொல்லுவோம் தெரியுமா? நீங்கள் கொழும்புக்கு போகிறத பற்றின்னு பயன்படுத்துவோம். இந்த பற்றிக்கு தான் பவ போடுறது. சரிதானே? இந்த தொடர்பாகன்ற பற்றி இருக்குது தானே, அந்த பற்றிக்கு தான் இந்த பவையை போடுறது. ඔයා කොළඹ යන බව දන්නවනම් தெரியும் என்றால், දන්නවනම් தெரியும் என்றால், මමත් එනවා ඔයත් එක්ක நானும் வருவேன், நானும் வந்திருப்பேன் உங்களுடன் அப்படின்னு சொல்ல போகல මමත් එනවා ඔයත් එක්ක. அப்ப பத்து கரண பவ, பத்து கரண பவன்னு என்ன அர்த்தம்? பற்ற வைப்பது தொடர்பாக. பத்து வென பவன்னு சொன்னா பத்துகிறது, எரிகிறது தொடர்பாக, பத்து எரிவது தொடர்பாகன்னு சொல்ல போகல பத்து வென பவ, பத்து கரண பவ எரிப்பது தொடர்பாக, பத்து வென பவ எரிவது தொடர்பாக, பத்து கரண பவ எரிப்பது தொடர்பாக, சனீப வென பவ சுகமாகுவது தொடர்பாக, சனீப கரண பவ சுகமாக்குவது தொடர்பாக, தனி வென பவ தனியாகுவது தொடர்பாக, தனி கரண பவ தனியாக்குவது தொடர்பாக, பதம் வென பவ பதமாகுவது தொடர்பாக, பதம் வென பவ பதமாகுவது தொடர்பாக, பதம் வென பவ பதம் ஆகுவது தொடர்பாக, பதம் கரண பவ பதம் ஆக்குவது தொடர்பாக, இது பதம் ஆகுவது தொடர்பாக, இது பதமாக்குவது தொடர்பாக. கரணன்னு சொன்னா ஆக்குவது, இது ஆகுவது, இது ஆகுது நடக்குதுன்னு சொன்னா தானே, இது ஆக்குவது அல்லது செய்கிறது அப்படின்ற மீனிங் தருது. அப்ப பதம் கரண பவ பதமாக்குவது தொடர்பாக. அப்ப பதம் வென பவ பதமாகுவது தொடர்பாக, பதம் கரண பவ பதமாக்குவது தொடர்பாக. அப்ப உங்களுக்கு விளங்கிட்டு தானே, டிக்கன்றது கிளைன்னு பயன்படுத்திருக்கிறோம், கொட்டைன்றது போதுன்னு பயன்படுத்திருக்கிறோம், பவன்றது தொடர்பாக என்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் தமிழில் பற்றின்னு பயன்படுத்துவோம். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இது என்ன செஞ்சிருக்கோம், பயன்படுத்தியிருக்கிறோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நாங்கள் பத்து, சனி, இப்போ தனி, பதம் என்ற விஷயங்கள் நாங்கள் போட்டு பயன்படுத்திருக்கிறோம். இப்போ இதில் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். சரிதானே? இந்த 7 இப்போ நாம என்ன செஞ்சிருக்கிறோம், 20 விஷயத்தில், இந்த 20 விஷயத்தில் நான் ஏற்கனவே 11 படிச்சு தந்திருக்கிறேன், மிச்சமாக 10 இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு டிக்க கொட்டை பவன்ற 3 படிச்சு தந்து பேலன்ஸ் 7 இருக்குது. இந்த 7ஐயும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு வருவேன். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மாதிரியான விடயங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த வெனவா கரணவா இருக்குதானே, இதோட இப்போ பத்து வெனவா, சனீப்ப வெனவா, தனி வெனவா, பதம் வெனவான்னு இருக்குது. இதை நாங்கள் கரணவாவோடையும் போடலாம். என்ன, பத்து வெனவா பத்துகிறது, சனீப்ப வெனவா சுகமாகுகிறது, தனி வெனவா என்னது தனியாகிறது, பதம் வெனவா பதமாகிறதுன்ற மீனிங் தருது. இப்போ கரணவான்னு சொன்னால் பத்து கரணவா பற்ற வைக்கிறது, சனீப்ப கரணவா சுகமாக்குறது, தனி கரணவா தனியாக்குறது, பதம் கரணவா பதமாக்குறது. இந்த மாதிரி இந்த பத்து சனீப்ப தனி பதம்ன்றதுக்கு பதிலாக என்னென்ன விஷயங்களை இதுக்கு போடலாம் அப்படின்றத நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ பத்துன்ற சொல்ல பத்து வேணவா பத்து கரணவா ரெண்டுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த கரணவாண்டு வார இடத்துல வெனவான்றது வராது, வெனவான்றது வார இடத்துல கரணவான்றது வராது. இந்த மாதிரியான வித்தியாசங்கள் கொஞ்சம் இருக்குது. இதையும் நான் எதிர்காலத்தில் உங்களுக்கு வீடியோ கொண்டு வருவேன். அதனால் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால், எல்லாத்தையும் கொண்டு வந்து வெனவா கரணவாவோட சொருகக்கூடாது. ரைட், இதில் நான் விளக்கத்தை கொண்டு வருவேன். மிச்சமாக இன்னும் 7 விடயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது. இதில் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற மேலதிகமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் ஆன்லைனில் spoken sinhala கிளாஸ் நடத்துகிறோம். கதைக்க விருப்பம் அப்படின்னு சொன்னால் 0777484456 இந்த இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் பண்ணி spoken போட்டிங்கன்னா நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எழுதணும் வாசிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் நாங்கள் கிளாஸ் நடத்துகிறோம். அந்த கிளாஸ்லையும் நீங்கள் சேர்ந்து படிச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. அடுத்த வீடியோக்களில் அந்த சந்தேகத்தை நான் தீர்த்து வைப்பேன். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.